ஆற்றல் வந்து மூளை வழியாக செயல்படும் போது அதிகப்படியான ஆற்றல் செலவாகுதுன்னு கணிச்சு, அதனால மூளை வழியாக செயல்படுபவர்களை அவர்களுக்கு கொஞ்சம் அதிகமான எவ்வளவு ஆற்றல் செலவாகுது, உடல் உழைப்புக்கு ஒரு ஒரு மாதிரி செலவாகும், மூளை உழைப்புக்கு ஒரு மாதிரி செலவாகும். அதனால அவங்களுக்கு அந்த மூளை உழைப்புக்கு ஏற்ற செலவுகள் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஊதியம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு விஷயம். இன்னும் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், எங்க எங்க எனக்கு தெரிந்த உறவினர் இருக்கிறாருங்க, அவங்க வீட்டில் வந்து பெரிய ஒரு அப்பா இருக்கிறாரு, வீட்டுல இருக்கிற நாலு பிள்ளைங்க, அவங்களுக்கு நாலு பிள்ளைகளும் ஒருத்தர் வந்து ஒரு மேனேஜராக இருக்கிறாரு, ஒருத்தர் சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிறவராக இருக்கிறாரு, இன்னொருத்தர் ஒரு ஒரு டீச்சராக இருக்காரு, இன்னொருத்தர் ஒரு விவசாயி இருக்கிறாரு. நாலு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு மாதத்துக்கு இல்லாட்டி அவங்க வரக்கூடிய வருமானத்தை வீட்டில் வந்து அப்பாட்ட கொடுத்துருவாங்க. அப்பா வந்து எல்லாருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுத்து எல்லாரையும் சமமாக பாவிச்சாரு.